நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு முறை முண்டாசு கவிஞன் பாரதி அவர்கள் விநாயகரிடம் சென்று எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி என்றாராம். மனதில் சலனமில்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கனக்கும் செல்வம் 100 வயது இவையும் தர நீ கடவாயே என்று, அதாவது விநாயகரிடம் பாரதி ஆணையிடுகிறார். பிள்ளையாரே, நான் கேட்டதை நீ பட்டியல் போட்டுக்க. என் மனதில் சலனமில்லாமல் இருக்கணும், மதியில் இருளே தோன்றக்கூடாது. அதுவும் எப்படி எப்ப வேண்டும் தெரியுமா? நினைக்கும் பொழுது வேண்டும். மோனம் வேணும் என நான் நினைத்த நொடியிலேயே அந்த ஆழ்மோனம் எனக்கு சிந்திக்க வேண்டும். உட்கார்ந்து மெல்ல மெல்ல மனதிலை அடக்கி கொண்டெல்லாம் இருக்க முடியாது. ஆயிரம் வேலைகளில் நான் அலைந்து திரிந்து வந்தாலும் நினைத்த நொடியில் ஆழ்மோனத்தில் நான் அமைய வேண்டும். அந்த வரத்தை நீ எனக்கு இப்பொழுதே தர வேண்டும். அது மட்டுமல்ல, நான் தூக்க முடியாத அளவு பெரும் செல்வத்தை நீ கொடுக்க வேண்டும். அத்துடன் நோய் நொடி இல்லாமல் 100 வயது வரை வாழும் பெரும் வாழ்வையும் எனக்கு தரக்கடவாய் பிள்ளையாரே. இதோடு விடாமல் நான் கேட்ட வரங்களை கேட்டுக்கொண்டாயா இல்லையா பிள்ளையாரே? அவற்றையெல்லாம் செய்து முடிப்பது உன் கடமை, செய் என்றாராம் பாரதி அவர்கள். இதனையெல்லாம் நாம் கொஞ்சம் நினைத்து பார்த்தால் பாரதி எப்படியெல்லாம் இறைவனிடம் வரங்களை கேட்டிருக்கிறார். முண்டாசு கவிஞன் இறைவனிடம் சென்று இதையெல்லாம் கொடு என்று மனமுருகி கெஞ்சவோ புலம்பவோ இல்லை. இறைவனிடம் சென்று ஆணையிட்டு நான் கேட்டதை தருவது உன் வேலை, அதனை நீ எனக்கு செய்து கொடு பிள்ளையாரே என்று கட்டளையிட்டாராம் முண்டாசு கவிஞன் பாரதி அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். நன்றி.